அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம், தட்சிணாயனம், வருஷ ருது, புரட்டாசி 28 அக்டோபர் 14 செவ்வாய்க்கிழமை, தேய்பிறை அஷ்டமி திதி முற்பகல் 11:15 மணி அளவு வரை. அதன் பிறகு நவமி திதி. புனர்பூச நட்சத்திரம் நண்பகல் 12 மணி அளவு வரை. அதன் பிறகு பூச நட்சத்திரம். சித்தம் நாம யோகம், கௌளவம் நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தினத்தின் ஜோதிட தகவலாக திருமணம் பற்றி நம்ம பார்க்கலாம். ஒருவருடைய சுய ஜாதகத்தில் அவருடைய திருமணம் சரியான வயதில் நடக்கிறதுக்கும், திருமணமான கணவன் மனைவி அந்யோன்யமாக ஒருமித்த கருத்துடைய தம்பதிகளாக பல்லாண்டு காலம் சேர்ந்து வாழ்வதற்கும், திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறதுக்கும், நல்ல மக்கட்பேறு கிடைப்பதற்கும் அவருடைய ஜாதகத்தில் என்ன கிரகங்கள்லாம் நல்லா இருக்கணும், எப்படிப்பட்ட யோகங்கள்லாம் இருக்கணும், அதற்கான தொடர்புகள்லாம் என்ன, அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனுடைய ஆரம்பம் இன்றைக்கு. முதல்ல இன்றைய நாளில் திருமணத்திற்கான கிரகங்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். கிரகங்கள் 9 இருக்குது. அதில் ஒவ்வொரு கிரகத்திற்கும் உயிர் காரகத்துவம், ஜட காரகத்துவம்னு சொல்லி காரகத்துவங்களை கொடுத்துருக்காங்க. அதில் இந்த திருமணம்னு வரும்போது நம்ம அதில் உயிர் காரகத்துவம் இருக்கக்கூடிய கிரகம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரனை கலத்திர காரகன் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. கலத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியதான் வாழ்க்கை துணை, திருமணம், விவாகம், கல்யாணம், மனைவி, கணவன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை குறிக்கக்கூடியதாக இருக்கும். இதற்கான காரகம்னு சொல்லி ஒரு கிரகத்தை சொல்லியாச்சு. அப்போ சுக்கிரன். அப்போது யாருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் நன்றாக இருக்கிறாரோ அவர்களுக்கு நல்ல திருமண வாழ்க்கை அமையும். யாருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் பலமாக இல்லையோ அவர்களுக்கு திருமண வாழ்க்கைன்றது எப்படி பிரச்சனையாக இருக்கணுன்றது மற்ற விஷயங்கள் முடிவாகும். ஆனால் கடைசியாக பிரச்சனையாக இருக்கும். ஒன்று திருமணம் அமையாமல் தாமதமாகி கொண்டே வரும். அப்படி இல்லைன்னு சொன்னால் திருமண விஷயங்கள் அமைந்து பிறகு பேசி பிறகு அதை கண்டினியூ பண்ண முடியாத அளவிற்கு தடைகள் ஏற்படும். ஏற்பாடு செய்து நின்று போகும். நிச்சயம் வரைக்கும் நின்று போகும். திருமணம் வரைக்கும் ஏற்பாடாகி கல்யாண மண்டபத்தில் குழப்பமாகி நிற்கக்கூடிய ஒரு விஷயங்கள்லாம் நிறைய பார்த்துருப்போம். இப்படி திருமணம் ஆகிறதுன்றதே ஒரு சவாலான விஷயமா அவருக்கு போயிடும்.
அதை தாண்டி திருமணம் நடந்தாலும் அந்த வாழ்க்கையை வந்து சோபிக்காமல் போகிற அளவிற்கு அதில் பிரச்சனைகள் உண்டாகும் சுக்கிரன் பலமாக இல்லைன்னா. அப்போது ஒருத்தருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் பலமாக இருக்காரா இல்லையா, இதை முதல்ல நம்ம பார்த்துட்டோம்னு சொன்னாலே அவருடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றத தெரிந்து கொள்ள முடியும். இப்போது இந்த இடத்துல தான் வந்து நமக்கு ஒரு சாஸ்திரம் இருக்கிறது அப்படின்னு சொன்னால் அதற்கு மேலே தெய்வ அனுகிரகம்ன்றது ஒன்று இருக்கிறதுன்றது நிரூபணமாகும். எப்படின்னு கேட்கும்போது, இப்போ சுக்கிரன் தான் இதுக்குன்னு சொல்லியாச்சு, அப்போ சுக்கிரன் சரியில்லைன்னா அவள் தான் முடிஞ்சது அப்படின்றது நம்ம வந்து மற்றவங்களுக்கு கொடுக்குற வாய்ப்பாக இருக்கும். ஒருத்தருக்கு வேலை போட்டு கொடுக்குறோம், அவர் நல்ல நம்பிக்கையாக நேர்மையாக நல்லபடியாக வேலை செஞ்சால் வச்சுருப்போம், இல்லைன்னா அனுப்பிடுவோம், வேலையை விட்டு எடுத்துருவோம். ஆனால் கடவுள் வந்து அப்படி பண்ணுறதில்லை. இப்போ சுக்கிரன் தான் இதுக்குன்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லியாச்சு இல்லையா? ஒருவேளை சுக்கிரன் பலமாக இல்லைன்னு சொன்னால் இன்னொரு வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா அதற்குன்னு ஒரு இடத்த கொடுத்துருக்காங்க. முதல்ல கிரகம், அதன் பிறகு பாவம், அந்த ஸ்தானம்னு சொல்கிறோம். அப்போ அந்த கலத்திர ஸ்தானம்ன்றதை ஒன்று சொல்லி அவர் என்ன லக்னத்தில் பிறந்திருக்கிறாரோ அதற்குண்டான 7ஆம் இடம், அதற்கான கிரகம் பலமாக இருந்ததுன்னு சொன்னால் சுக்கிரன் பலம் குறைந்தாலும் கூட அதை ஓவர் கம் பண்ணிவிட்டு அவருக்கு திருமண வாழ்க்கை அமைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி, இப்போ அந்த ஸ்தானமும் பலமாக இல்லை அப்படின்னு சொல்லும்போது அடுத்தும் ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது. பொதுவாக நம்முடைய கடவுள் சார்ந்த விஷயங்கள்லேயும் சரி, ஜோதிடம் சார்ந்ததும் சரி, நமக்கு ஒன்றுக்கு மூன்றாவது முறை ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படும். அப்படி அந்த மூன்றாவது வாய்ப்பு என்ன அப்படின்றதையும் நம்ம தெரிந்து கொள்ளணும். இதுபோல் அவ்வப்போது நம்ம ஜோதிட தகவல்களை பார்த்து அதில் தெரிந்து கொள்வோம். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலையை பார்ப்போம். மிதுன ராசியில் குரு பகவான், கடக ராசியில் சந்திரன், சிம்ம ராசியில் கேது, கன்னியா ராசியில் சூரியன் சுக்கிரன், துலா ராசியில் செவ்வாய் புதன், கும்பராசியில் ராகு, மீனராசியில் சனி. இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, இந்த நாளில் நீங்கள் சுகவாசியாக இருக்க போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க, நிம்மதியாக இருக்க போகிறீங்க, நிறைவாக உணர போகிறீங்க. வளர்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் சாத்தியமாகும், முன்னேற்றம் ஏற்படும். இதெல்லாம் இந்த நாளின் பலனாக இருக்குது. அப்போ மேஷராசியில் இருக்கக்கூடிய எல்லோருக்குமே இந்த பலன் கிடைக்குமா? ஏன்னா ஒரு சில பேர் இந்த பலன் சொல்லும்போது அந்த பலன் குறைவாக கிடைக்க பெறலாம், சில பேருக்கு அப்படிப்பட்ட பலன் கிடைக்காம போகலாம். அதற்கு என்ன காரணமாக இருக்கும்னு சொன்னால் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுக்தி ஒரு காரணமாக இருக்கும். அதன் பிறகு நீங்கள் பிறக்கும்போது சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய லக்னம், 4ஆம் இடம்ன்றதெல்லாம் காரணமாக இருக்கும். அப்படியாக இன்றைய நாள் வந்து மேஷராசிக்கு பொதுவாக சாதகமாக இருக்குது. சாதகமாக இருக்கக்கூடியவர்கள் இந்த பலனை எடுத்துக்கொள்ளலாம். அப்படி தசாபுக்தி இதற்கு ஒத்துழைக்கலை அப்படின்னு சொல்லும்போது அதை எப்படி அடையிறதுன்னு சொன்னால், இந்த நாளில் இதை செய்யும்போது ஓரளவிற்காவது அது கிடைக்கும்னு சொல்லக்கூடிய ஒரு வழிபாட்டை நம்ம எடுத்துரைக்கலாம். அப்படிப்பட்ட வழிபாடு என்னென்னா ராமபிரான் வழிபாடு. மேஷராசியில் இருக்கக்கூடியவர்கள் இன்று காலை நேரத்தில் ராமரை நினைத்தாலோ தரிசித்தாலோ அவருடைய நாமாவளிகளை சொன்னாலோ எழுதினாலோ போதுமானது. இந்த நாள் கட்டாயம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நீங்கள் யாரோடெல்லாம் பழகுறீங்களோ, பேசுகிறீங்களோ, சேர்ந்து பணியாற்றுகிறீர்களோ அவர்களை அனுசரித்து போக வேண்டியது இருக்கும். அவர்களுடைய கை கொஞ்சம் ஓங்கி இருக்கும். அப்போ நீங்கள் பக்குவமாக நடந்து கொண்டால் போதுமானது. இந்த நாளில் உங்களுக்கு பலன் கிடைச்சிரும். பரணி நட்சத்திர நண்பர்கள் இன்றைக்கு சாதகமான நல்ல பலனை அனுபவிக்க போகிறீங்க. நினைச்சதை செய்யலாம். நீங்கள் இதான் படிக்கணும், எனக்கு இப்படிப்பட்ட ஒரு வீடு தான் வேணும் அப்படின்ற மாதிரி எண்ணம் கொண்டு இருந்தால் அதையெல்லாம் இன்றைக்கு முயற்சிக்கலாம். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு தெளிவாக இருக்கணும். குழப்பம் இருக்கக்கூடாது. அல்லது அதிகமான எண்ணங்கள், நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் கவனம் போகாமல் நீங்கள் ஒருநிலைப்பட முடியாத நிலையில் இருக்கிறது, அதை மட்டும் கொஞ்சம் கட்டுப்படுத்தினா போதுமானது, நல்ல பலன் கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைக்கு தொட்டது துலங்க போகின்றது, நினைத்தது நடக்கப் போகிறது, காரிய ஜெயம் தரக்கூடிய நாள்னு இந்த நாளை சொல்லலாம். இந்த நாளில் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தால் அந்த கவலை சரியாயிடும். பயப்பட்டு கொண்டிருந்தால் பயம் தெளிவும், பயத்திலிருந்து விடுபட்டுடலாம். அந்த தெளிவானது உங்களுக்கு கிடைச்சிரும், துணிவானது கிடைச்சிரும். இது உங்களுக்கு ஆக்கப்பூர்வமான நாளாக இருக்க போகிறது. இந்த நாளில் நம்பிக்கை பெறப் போகிறீர்கள். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் படிக்கிறதுல கற்றுக்கிறதுல ஈடுபாடோடு இருப்பீங்க. ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் படித்ததற்கான வேலை கிடைக்க பெறுவீங்க. ஒரு விஷயத்தை கற்றுக்கொண்டதற்காக வாய்ப்பு கிடைக்க பெறுவீங்க. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் பிறருடைய உதவி கிடைக்கும் போது ஒன்றை சாதிக்கலான்னா தாராளமாக அதை ஏற்றுக்கொள்வதில் எந்த தவறும் கிடையாது. அப்படியாக கூடி கூட்டு முயற்சி செய்து பலனடையக்கூடிய யோகம் இன்றைய நாளில் இருக்குது. மிதுனராசி அன்பர்களே, இன்றைக்கு குடும்பத்தில் நல்ல விஷயங்களை தொடங்க முடியும், நல்ல விஷயங்களை பேச முடியும், பண வரவை உங்களால் எதிர்பார்க்க முடியும். பேச்சாற்றல் சிறப்பாக இருக்கும். தம்பதிகள் ஒற்றுமையாக இருக்க முடியும், சகோதரர்கள் ஒற்றுமையாக இருக்க முடியும். ஒரு டீமில் இருக்கக்கூடியவர்கள் ஒற்றுமையாக இருந்து ஒருவருக்கு ஒருவர் நிறை குறைகளெல்லாம் சரி செய்து அந்த நிலையை உயர்த்தி கொள்ள முடியும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தடைப்பட்ட காரியத்தை சரி செய்ய முடியும். உங்களுடைய கோபத்தினாலோ அவசரத்தினாலோ ஏதோ தவறான ஒரு முடிவை எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அதை சரி செய்ய முடியும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு திருப்திகரமான நல்ல பலனை எதிர்பார்க்கலாம், பண வரவை எதிர்பார்க்கலாம். பிறரிடத்துல ஏதாவது நல்ல விஷயத்திற்காக ஒரு சம்மதம் வேணும் அப்படின்னு சொன்னால் அதை இன்றைய நாளில் எதிர்பார்க்கலாம். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்குது. கொடுக்கல் வாங்கல்ல ரொம்ப கவனமாக இருங்க.
கடகராசி அன்பர்களே, சந்தோஷமாக, உற்சாகமாக, நிம்மதியாக இன்றைய நாளில் உங்களால் இருக்க முடியும். ராசியாதிபதி சந்திரன் ராசியில் ஆட்சி பலம் பெற்று காலையிலிருந்து நண்பகல் வரைக்கும் குருவுடைய சாரத்தில் இருக்கார். அதனால் உங்களுக்கு எல்லாமே நல்லா போகிற மாதிரி இருக்கும், ஈஸியாக இருக்கும். இந்த நாளில் ஆரோக்கியம், மனநிலையெல்லாம் நல்லாயிருக்கும். நண்பகலுக்கு அப்புறம் சனியுடைய சாரம் பெறுகிறார். சனி குருவுடைய வீட்டில் இப்போ இருக்கார். அதனால் உழைக்கணுன்னாலும் கூட அதை ஏற்றுக்கொண்டு, ஆமாம் நம்ம கஷ்டப்பட்டால் தானே பலன் கிடைக்கும், நம்மளை நம்பி ஒரு குடும்பம் இருக்குல்ல, அதை நம்ம காப்பாற்றணும்ல, இந்த பொறுப்பை நாம தானே ஏற்றுக்கொண்டோம், இதற்காக தானே ஊதியம் கொடுக்குறாங்கன்னு சொல்லி வேலை பளு, கஷ்டம், உழைக்க வேண்டியது இருந்தாலும் கூட அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை இருக்கும். அதனால் இந்த நாள் உங்களுக்கு சாதகமான நாள். புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு நண்பகல் வரைக்கும் ஜென்ம நட்சத்திரமாக இருக்கிறது. அதனால் ராமபிரான் வழிபாடு மிகச்சிறந்த பலனை ஏற்படுத்தும். பூச நட்சத்திர அன்பர்கள் நண்பகலில் இருந்து நாளை பகல் வரைக்கும் உங்களுடைய நட்சத்திரம் நடப்பில் இருக்கும். அதனால் நிதானமாக இருக்கணும். ஆகார நியமத்தில் கவனமாக இருக்கணும். ஒரு கட்டுப்பாடு உங்களுக்கு தேவை. ஆயில நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் அற்புதமான பலனை பெறலாம். உயர்கல்வி சம்பந்தமாக, பதவி உயர்வு, ஊதிய உயர்வு சம்பந்தமான விஷயங்களை பற்றியெல்லாம் சிந்திக்கலாம், முடிவெடுக்கலாம், கோரிக்கை வைக்கலாம், அதற்கான ஆரம்பங்களை செய்யலாம், பலன் கிடைக்கும். சிம்மராசி அன்பர்களே, இன்றைய நாளில் எனக்குன்னு ஒரு சொத்து வேணும், என்னுடைய பெயரில் ஒரு மனை இருக்கணும், என்னுடைய பெயரில் ஒரு வீடு இருக்கணும், என்னுடைய பெயரில் ஒரு கம்பெனி இருக்கணும், கொஞ்சம் ஷேர் இருக்கணும், எனக்குன்னு கொஞ்சம் நகைகள் இருக்கணும், இப்படி ஒரு ஆசை இருந்து பல காலமாக அதை செய்ய முடியாத ஒரு நிலை இருந்தால் இப்போது அதற்கான வழி என்ன என்பதை சிந்திக்கலாம். அஷ்டம சனி நடந்து கொண்டு இருக்கும்போது, ஜென்மத்தில் கேது இருக்கும்போது நீங்கள் இது போல் ஒரு இலக்கை ஏற்படுத்தி கொண்டு கடுமையாக உழைக்கிறீங்கன்னு சொன்னால் நிறைய உழைப்பு அதற்காக இருக்கும். அது நல்ல இலக்காக இருந்தால் அது நடக்கும். நீங்கள் அந்த இப்போ இருக்கக்கூடிய நிலையிலே இருக்கிறீங்க, பெருசாக ரொம்ப ஒன்றும் உழைக்கலை, கொஞ்சம் சொகுசாக இருக்கீங்கன்னா அப்போ தான் உங்களுக்கு இது போல் கிரகநிலைகள் பாதகமாக இருக்கிறதுனால பிரச்சனைகள் வரும். அதனால் உங்களுக்கான ஒரு இலக்கை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம். அதற்கான நாளாக இந்த நாள் இருக்குது. மக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறரை அனுசரித்து போகணும், பக்குவமாக இருக்கணும். பிறருடைய நிலைக்கு ஏற்றவாறு நீங்கள் செயல்படுற மாதிரி இருக்கும். ஒருத்தரை தட்டி கொடுத்தாதான் வேலை வாங்க முடியும்னா அந்த இடத்துல அப்படி இருக்கணும். ஒரு சில பேருக்கு அந்த பலனை சொல்லி இவ்வளோ லாபம் கிடைக்கும் இந்த வேலையை செஞ்சால், நீ இப்படி படிச்சிட்டுனா இவ்வளோ மார்க் வாங்கலாம், ஸ்காலர்ஷிப் கிடைக்கும் அப்படின்னு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பேசி நடந்து நீங்கள் செயலை செய்து கொள்ள வேண்டியதாக இருக்கும். பூர நட்சத்திர அன்பர்கள் மிகச்சிறந்த சாதக பலனை அனுபவிக்க முடியும். பண வரவை எதிர்பார்க்கலாம். உத்திர நட்சத்திர அன்பர்கள் நல்ல உதவிகளை பெறுவதற்கான அம்சம் இருக்கிறது. யாரிடத்திலிருந்து எந்த சமயத்தில் எப்படிப்பட்ட உதவி கிடைச்சா உங்களுக்கு நல்லதோ அவங்களெல்லாம் நீங்கள் அணுகலாம் இன்றைய நாளில்.
கன்னியாராசி அன்பர்களே, இது உங்களுக்கு நல்ல லாபத்தை தரக்கூடிய நாளாக இருக்கிறது. லாபாதிபதி பலமாக இருக்கார், ராசியாதிபதி தனஸ்தானத்தில் இருக்கார். அதனால் லாபம் கிடைக்கும். லாபம் வந்து எதனால் கிடைக்குன்னா வேலை மூலமாக கிடைக்கும், பிஸ்னஸ் மூலமாக உங்களுக்கு லாபம் கிடைக்கும். ஒருத்தருக்கு வந்து சொத்துக்கள் வாங்கின சொத்துக்கள் வந்து விலையேற்றமாகி லாபம் கிடைக்குதா அப்படின்னா அதற்கு ஒரு அம்சம் இருக்கணும். வேலை மூலமாக ஏதோ ஒரு நல்லது நடக்குதா அப்படின்னா அதுக்கு ஒரு அம்சம், பிஸ்னஸ் மூலமான அதற்கு ஒரு அம்சம். அப்படியாக எந்த வகையிலனா இன்றைக்கு உத்தியோகம் மூலமாக லாபம் கிடைக்கும். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு தெரிந்த விஷயங்களை செய்து பலனடையலாம். தெரியாத விஷயத்திற்குள்ளே இறங்கக்கூடாது, பிறரை நம்பி இறங்கக்கூடாது. அஸ்த நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் ஏற்றம் காண போகிறீர்கள். திருப்திகரமான நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது. சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பிறரை அனுசரித்து போகணும். குறிப்பாக இரத்த பந்தங்கள், உறவினர்கள், சகோதரர்களை அனுசரித்து போகணும். இவங்களோடு உங்களுக்கு ஏதோ பிரச்சனை வர மாதிரி தெரிந்ததுன்னா சட்டுன்னு சுதாரிச்சுக்கணும். துளாராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு பொறுப்பு வந்து சேரப்போகிறது. உங்களுடைய கடமை உணர்வு அதிகரிக்கப் போகிறது. நீங்கள் இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு வந்து இன்றைய நாளில் போடலாம். இந்த பொருளெல்லாம் வீட்டுக்கு வாங்கணும் அப்படின்னு நம்ம லிஸ்ட் போடுவோம் இல்லையா? அதுபோல் எனக்கு இப்படிப்பட்ட பொறுப்பெல்லாம் இருக்குது, இந்த கடமைலாம் இருக்குது, இப்படிப்பட்ட ஆசைலாம் இருக்குது, இதை நோக்கிலாம் நான் போகணும் அப்படின்னு நீங்கள் சிந்திக்கலாம். அதெல்லாம் எழுதலாம். அதெல்லாம் ஒவ்வொன்றாக உங்களால் அடைய முடியும். கூடுதல் பொறுப்புகள் உங்களுக்கு கொடுக்கப்படும். அப்போ முதல்ல வந்து உங்களுக்கு அது வேலை பளுவாக தெரியும். ஆனால் அப்புறம் பார்க்கும்போது அதுலேருந்து நிறைய கற்றுப்பீங்க, அதுலேருந்து நிறைய சம்பாதிப்பீங்க, நல்ல முன்னேறுவீங்க. அப்படியாக இன்றைய நாள் நல்ல பலன் உண்டாகும். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உணர்ச்சி வசப்படாமல் தெளிவாக இருக்க வேண்டியது அவசியம். சுவாதி நட்சத்திர அன்பர்கள் பண வரவை எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில் ஒற்றுமை சந்தோஷம் இருக்கும். உங்களால் உங்களுடைய அந்த பேச்சு செயல்பாட்டுனால நீங்கள் ஒரு இடத்துல ப்ரெசன்ட் ஆனாலே போதுமானது, சில நல்ல விஷயங்கள் நடக்கும். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் விசேஷமான நல்ல பலன் அடையலாம். ஆனால் அதுக்கு பொறுமை தேவை, பக்குவம் தேவை. ரொம்ப ஸ்லோவாக தான் இன்றைய நாளில் உங்களுடைய வேலையெல்லாம் நடக்கும், பலன்லாம் கிடைக்கும். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாளில் அப்பாவுக்கு பிடிச்ச பிள்ளையாக உங்களால் இருக்க முடியும். வீட்டில் உங்களுடைய உயர் அதிகாரி முதலாளிக்கு பிடித்த ஒரு நபராக வேலை செய்யக்கூடிய இடத்துல நீங்கள் இருக்க முடியும். அதுபோல் ஒவ்வொரு இடத்துலையும் கணவனுக்கு பிடித்த மனைவியாக, மனைவிக்கு பிடித்த கணவனாக இங்கே இந்தந்த இடத்துல இப்படிலாம் இன்றைய நாளில் இருக்க முடியும். நல்ல பெயர் வாங்க முடியும். இன்றைய நாளில் பிறர் வந்து உங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுப்பாங்க. பிறருக்கு பிடித்தவங்களாக நீங்கள் காணப்படுவீங்க. அதெல்லாம் வந்து கிரகங்கள் சம்பந்தமாக ஏற்படக்கூடிய ஒரு நிகழ்வு. ஒருத்தருக்கு வந்து லக்ன அதிபதி பலம் இழந்துட்டார், கெட்டுட்டார் அப்படின்னு சொன்னால் அவர் எங்கே போனாலும் அவ்வளோ சீக்கிரம் நல்ல பேர் கிடைக்காது. ரொம்ப பாடுபட்டு அவர் வேலையெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் தான் ஓ இவர்கிட்ட இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்றது தெரியும், பார்க்கும்போது தெரியாது. அதுபோல் ராசியாதிபதி பலமாக இருந்தால் அவருக்கு வந்து அந்த கைராசி முகராசி அப்படின்ற விஷயம்லாம் இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லுவோம். பலமாக இல்லைன்னு சொன்னால் அவர் வந்து அவ்வளோ சீக்கிரம் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அப்படியாக இந்த நாள் எல்லோரும் எல்லா இடத்துலையும் உங்களை ஏற்றுக்கொள்ளப் போகிறார்கள். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலனை முழுமையாக அனுபவிக்கலாம். ஆனால் அதற்காக கொஞ்சம் காத்து இருக்கணும். அனுஷ நட்சத்திர அன்பர்கள் நினைத்ததை சாதிக்கலாம். கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உங்களுடைய சக்திக்கு தகுதிக்கு மீறிய விஷயங்களை கூட செய்ய முடியும். கொஞ்சம் கடன் வாங்கி கூட ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் தகுதிக்கு மீறிய நல்ல விஷயங்களை கூட செய்ய முடியும். தனுர் ராசி அன்பர்கள், இந்த நாளில் 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார். இது வந்து சந்திராஷ்டம தினமாக இருக்கும். ஆனால் தனுர் ராசியை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமன்றது கொஞ்சம் எப்போதும் ஒரே மாதிரியாக இருக்காது. ரெண்டு சந்திராஷ்டமம் வருதுன்னு வச்சுக்கலாம். வளர்பிறையில் ஒரு சந்திராஷ்டமம், தேய்பிறையில் ஒரு சந்திராஷ்டமம். இது ரெண்டுத்தையுமே நீங்கள் வந்து கவனித்து கொண்டே வந்தால் ஒன்று உங்களுக்கு சாதகமாக கூட இருக்கும். சந்திராஷ்டமம் அன்னைக்கு நல்லதெல்லாம் கூட நடக்குது அப்படின்னு கூட நீங்கள் வந்து ரியலைஸ் பண்ண முடியும், அதை வந்து உணர முடியும். அப்படி தனுராசிக்கு சந்திரன் வந்து அந்த ஸ்தானத்திற்கே அதிபதி, அஷ்டமஸ்தானத்திற்கே. அப்போ நீங்கள் பிறந்தது வளர்பிறையா தேய்பிறையா, இப்போது நடக்கிற சந்திராஷ்டமத்தில் எது உங்களுக்கு சாதகமாக இருக்குது? இப்போ வந்து தேய்பிறை சந்திரன், இப்போது இது உங்களுக்கு சாதகமாக இருக்கா, வளர்பிறை இருக்கா, அல்லது பிரச்சனை எதில் குறைவாக இருக்குது அப்படின்றத நீங்கள் நடைமுறையை பார்க்கலாம். அதை வந்து இப்போது நாமளே சொல்லணும்னு சொன்னால் உங்களுடைய ஜாதகமும் தேவைப்படும். அப்படியாக 8ல் சந்திரன் இருக்கார், ஆனால் ஆட்சி பலம் பெற்றிருக்கார். குரு சாரத்தில் நண்பகல் வரைக்கும் இருக்கார், அது எப்படி இருக்குது? அப்புறம் சனியுடைய சாரம் கிடைக்கிறது, அது எப்படி இருக்குது? குரு சாரத்தில் நண்பகல் வரைக்கும் இருக்கார் இல்லையா, அப்போது புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் இருப்பார். புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் சந்திரன் ராசியில் இருக்கார்னா இன்றைக்கி அவர் அம்சத்தில் எங்கே இருப்பார்? இப்போ அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் போது அம்சத்தில் இப்போ இருக்கக்கூடிய அதே இடத்துல வர்க்கோத்தமத்தில் இருப்பார். புனர்பூசம் 4ஆம் இடத்துல இருக்கும்போது அங்கேயும் அதே இடத்துல இருப்பார், ஆட்சி பலம் பெற்று இருப்பார். அப்போது இந்த நிலை உங்களுக்கு எப்படி இருக்குது? அப்புறம் பூச நட்சத்திரம் வரும்போது சந்திரன் அம்சத்தில் அடுத்தடுத்த வீடுகளை நோக்கி ஒவ்வொரு பாதத்திற்கும் ஒவ்வொரு ராசியாக வருவார். ராசியில் கடகத்தில் இருப்பார், அம்சத்தில் சிம்மத்தில், கன்னியில், துலாத்தில், விருச்சிகத்தில் இருப்பார். இப்படி வந்து கொண்டிருப்பார். இப்படிலாம் அதில் நிறைய விஷயங்களை நம்ம பார்க்கணும். அதனால் சந்திராஷ்டமத்தில் 2.25 நாளில் 2.25 நாள் எப்படி இருக்குது, ஒரு நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய ஏறக்குறைய 60 நாழிகை ஒரு நாள் எப்படி இருக்குது, அதில் ஒரு பாதம்னு சொல்லக்கூடிய 15 நாழிகை 6 மணி நேர காலம் வந்து எப்படி இருக்குது, இதையெல்லாம் பார்த்து பலன்கள் மாறுபடும். அதனால் யாருமே சந்திராஷ்டமம் இருக்குது 2.25 நாள் 2.5 நாள் வரைக்கும் நான் வந்து எதையுமே செய்ய மாட்டேன்ற முடிவை எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. மூல நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நண்பகல் 12 மணி அளவு வரைக்கும் சந்திராஷ்டம தாக்கம் இருக்கும். எதில் இருக்குன்னா பண விஷயத்துலையும் ஆகார விஷயத்துலையும் கவனமாக இருக்கும். பூராட நட்சத்திர அன்பர்கள் நண்பகல் 12 மணியில் இருந்து சந்திராஷ்டம தாக்கம் ஏற்படும். எதில் இருக்குன்னா வேலைகளை வந்து தெரிந்த வேலையை கூட கொஞ்சம் அசிரத்தையாக கவனக்குறைவாக தவறாக செஞ்சுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அல்லது பிறரோடு கொஞ்சம் பகை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சட்டுன்னு உணர்ச்சி வசப்பட்டு மற்றவங்கள்ட்ட சண்டை போட்டுறது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இதில் கட்டுப்பாடு கொண்டு இருக்கணும். உத்திராட நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய நாளில் 8ஆம் இடத்துல சந்திரன் இருந்த போதும் கூட உங்களுடைய பொறுப்பை உணர்ந்து செயல்படுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. மகர ராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுக்கு சந்தோஷமான நல்ல சம்பவங்கள் நடக்கப் போகிறது. திருமணத்திற்காக வரன் வது தேடிக்கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு மிகச்சிறந்த நாள்னு இந்த நாளை சொல்லலாம். அதேபோல் திருமணமான கணவன் மனைவி உங்களிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் பிரச்சனைகள்லாம் சரி செய்து கொள்ள முடியும். இந்த திருமணமாகி மனைவி எங்கே விட்டுட்டு கணவன் வந்து வெகு தொலைவில் கடல் கடந்து வேறொரு இடத்துல இருக்காருன்னு சொன்னால் அவர் விடுப்பில் வருவதற்கோ அல்லது மனைவியை அங்கு தங்குறதுக்கான அனுமதியெல்லாம் பெற்று வந்து அழைத்து போவதற்கான காரியங்களை செய்யறதுக்கோ உகந்த அம்சம் இருக்கிறது. உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உயர்வை நோக்கி அடியெடுத்து வைக்கலாம். திருவோண நட்சத்திர அன்பர்கள் நல்ல வளர்ச்சியை அடையலாம். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் நிதானத்தை கடைபிடிக்கணும். கோபம் மட்டும் இல்லாமல் நீங்கள் சாந்தமாக இருக்கிறது நல்லது. கும்பராசி அன்பர்களே, கடன் பிரச்சனை இருந்தால் அதிலிருந்து மீண்டு வருவதற்கு ஒரு உபாயம் தெரிய வரும். ஒரு சில பேருக்கு சொத்துக்கள் ஏதாவது விற்று அதன் மூலமாக கடன் அடையக்கூடிய ஒரு பாக்கியம் இப்போது இருக்கிறது. ஏன்னா சுக்கிரன் வந்து உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கார். 4 9ஆம் இடத்திற்கு அதிபதி. அவர் பலமாக இருக்கும்போது சொத்துக்களை வாங்க முடியும். இப்போ அவர் எங்கே இருக்காருன்னா ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கார், நீச்சம் பெற்று இருக்கார். அப்போது சொத்துக்களை அடமானம் வைத்தோ அல்லது விற்றோ கடன் பிரச்சனை இருந்தால் அதை சரி பண்ணலாம். அல்லது திருமண காரியத்திற்காக இது போன்ற காரியங்களை செய்யலாம். ஆக மொத்தம் பிரச்சனை இருந்தால் சரியாகும், நல்ல காரியம் செய்யணும்னா அதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் இது போல் பெரிய விஷயங்களில் முடிவு எடுக்கணும்னு சொன்னால் தனித்து எடுக்காமல் குடும்ப நபர்களோடு சேர்ந்து நிதானமாக எடுக்கிறது நல்லது. சதய நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு சாதகமான நல்ல பலனை பெற முடியும். ஒரு நம்பிக்கையும் நேர்மறையான எண்ணமும் உங்களுக்கு துணையாக இருக்கும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு நிதானமாக இருந்தால் போதுமானது. அனைத்திற்கும் அதான் மருந்து, அதான் தீர்வு.
மீனராசி அன்பர்களே, இன்றைய நாளில் பிள்ளைகள் சம்பந்தமாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். பிள்ளைகள் கல்வியில் கொஞ்சம் ஈடுபாடு கொண்டு இருப்பாங்க. ஏதோ பழக்க வழக்கம் சரியில்லாமல் இருக்கக்கூடிய பிள்ளைகள், பெற்றோரை எதிர்த்து பேசக்கூடியவர்கள், இவர்கள்லாம் கொஞ்சம் தன் நிலையை உணர்வார்கள். ரொம்ப தூரம் உங்களை விட்டு பிரிந்து இருக்கக்கூடிய பிள்ளைகளை போய் பார்த்துட்டு வரத்துக்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். இப்படியே அந்த உங்களுடைய குழந்தைகள், மீனராசியில் திருமணமாகி குழந்தைகள் இருக்கக்கூடிய பெற்றோருக்கு பிள்ளைகள் சம்பந்தமாக இருக்கக்கூடிய ஒரு கவலையானது தீரப்போகிறது. ஒரு நல்ல ஆறுதலும் சந்தோஷமும் நிம்மதி நிறைவும் ஏற்படக்கூடிய அம்சம் இந்த நாளில் இருக்கிறது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிதானமாக இருந்தால் போதுமானது. நேர்மறை எண்ணங்களை கொண்டு இருக்கணும். கட்டாயப்படுத்தி எதிர்மறை எண்ணங்கள் வரும்போது அதை அப்புறப்படுத்தி பாசிட்டிவாக நீங்கள் நினச்சி கொண்டு இருக்கணும். அது நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான நல்ல பலனை பெறலாம். ரேவதி நட்சத்திர அன்பர்கள் நினைத்ததை சாதிக்கலாம். புது விஷயங்களை தொடங்கலாம். இன்றைக்கான ராசி பலன்களை இதுவரை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.